Hello everyone, I'm Fareen from Boston College. So Boston காலேஜில் நான் வந்து ஸ்டாஃபாக சேர்ந்ததுலேருந்து நிறைய பேரை வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து என்கொயரிக்கு வந்திருக்காங்க, அட்மிஷனுக்கு வந்திருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ஸோ யூஸ்வலாக வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு பேரண்ட் வந்து கூப்பிட்டு வந்து என்கொயரி பண்ணுறதும் சேர்க்கறதும் இது வந்து காமனான விஷயம். பட் இது வந்து ஏன் வந்து நான் பெருசாக சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த விஷயம் வந்து கண்டிப்பா வந்து இன்னைக்கு ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பாயிண்ட்டை வந்து நான் எடுத்து வைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ரீசெண்டா வந்து ஒரு என்கொயரிக்காக வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பேரண்ட் கூட தான் வந்திருக்காங்கன்னு நாங்க நம்பிட்டு இருந்தோம். பட் அவங்க வந்து அவங்க அக்கா கூட வந்திருந்தாங்க. என்ன விஷயம், ஜென்ரலா வந்து அக்கா கூட பேரண்ட்ஸ் கூட வர்றவங்க தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் இதுல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 10th standard தான் முடிச்சிருக்காங்க. அதை முடிச்சுட்டு அவங்க ஃபாரின்ல போய் அவங்களோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஃபியூச்சர் இருக்குமா அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது அவங்களோட அக்கா வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணி, கண்டிப்பா நீ வந்து படிக்கணும், மேல நீ வந்து கெரியர்ல வந்து முன்னேறணும், ஸோ ஒரு சர்டிபிகேஷன் கோர்ஸ் இருந்ததுன்னா உன்னோட ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்கள பாஸ்டன் காலேஜுக்கு கூட்டிட்டு வந்து என்கொயரி பண்ணி டிப்ளமோ இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வந்து அட்மிஷனுக்காக நிறைய பேசியிருந்தாங்க. ஸோ இதுதான் எங்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது. என்ன பாயிண்ட் அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டோ இல்ல ஒரு யாரா வேணாலும் இருக்கலாங்க, ஆனா வந்து என்கரேஜ் பண்றது பேரண்டா மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது உங்களோட அக்காவா இருக்கலாம், உங்க தம்பியா இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கணும், ஒரு சர்டிபிகேஷன் கோர்ஸ் வாங்கி லைஃப்ல செட்டில் ஆகி ஃபியூச்சர்ல வந்து அவங்களோட என்டிவர்ஸ் வந்து நல்ல சக்சஸ்ஃபுல்லா ஆகணும் அப்படின்ற நினைக்கிற ஒரு நல்ல மனசு உள்ளவங்க யாரா வேணாலும் வந்து அட்மிஷன் போடலாம், என்கொயரி பண்ணலாம் அப்படின்றது தான் அன்னைக்கு நாங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயம். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து ஒரு கெரியர்ல டெவலப் ஆகணும். பட் அவங்க அக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்கணும், ஸோ ஒரு சர்டிபிகேஷன் கோர்ஸ் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற நம்பினதுனால எங்க பாஸ்டனுக்கு வந்து என்கொயரி பண்ணிட்டு போயிருக்காங்க. So thanks to them. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்களும் வந்து இந்த மாதிரி யாரை வேணாலும் என்கரேஜ் பண்ணி அவங்கள ஒரு கெரியர்ல டெவலப் ஆகிறதுக்கு ஒரு சர்டிபிகேஷன் கோர்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, you're always welcome to Boston College. Thank you.